பாருங்கள், இன்றைக்கி ரைஸ் மில்லு தான் வந்திருக்கோம். நெல் கொண்டு வந்து போட்டு கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் ஆயிடுச்சு. சரி, அது இன்றைக்கி தான் எல்லாம் காஞ்சிருக்கு, இன்றைக்கி அரைக்கிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இது பச்சை நெல்லுனா உடனே குத்தி கொடுத்துட்றாங்க. நம்மளது ஆஃப் ஆயில் போட்டதுனால இடையில மழை வந்ததுனால அது வேச்சு காய வைக்க முடியல அப்படின்றதுக்காக இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. பாருங்கள், பெரிய மில்லு. இங்கே வந்து கடலக்காய் காணாடுறது, தேங்காய், இது எல்லாமே காணாடுறது முதல் கொண்டு எல்லாமே இங்கே இருக்குது. கடலக்காய் அடிக்கிறதுல இருந்து இருக்குது. பாருங்கள், இதுதான் நம்ம நெல். அவங்களே எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் கொட்டிக்கிறாங்க. நம்ம எந்த வேலையும் நம்ம செய்யறதுக்கு விடுறதில்ல, எல்லாமே அவங்களது தான். ஏன்னா ஒரு மூட்டைக்கு வந்து ஒரு 350 ரூபா வாங்குறாங்க. பாருங்கள், கொண்டு வந்து இங்கே கொட்டிட்டாங்க. எல்லாமே ஆட்டோமேட்டிக் மிஷின் மூலமாகவே போயிடுது. நம்ம நெல் வாரி கொட்டி இது பண்ணணும் அந்த மாதிரிலாம் இல்லை. கொண்டு வந்து அந்த கீழே கொட்டி விட்டுட்டாங்கன்னா மேலே பாருங்கள், நெல் ஜலிக்கிற ஜல்லடிக்கு போயிடுது. அது கல் இல்லாமல் நெல்லை சுத்தப்படுத்தி ஜலிச்சு கொடுக்கும். அது ஜலிச்சதுக்கு அப்புறமா தான் இப்போ இந்த மிஷினில் வந்து குத்துது. அரைச்சி அது தவிடு இதில் ஒன்று ரெண்டு நெல் இருக்குது. இதில் இருந்து இன்னொரு மிஷின் வழியாக போயிட்டு அது இன்னொரு டைமும் அது இருக்கிற உமி அரிசி இதெல்லாம் சுத்தமாக பிரித்து எடுக்கும். சரி, நம்ம போயிட்டு அதை வாரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தால் கூட சரி வேண்டாம் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் அரிசியை மட்டும் வாரி பார்த்துட்டு வந்துட்டு எப்படி இடிச்சல் அதிகமாக வருதா இல்லை நெல் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, இருந்தாலும் ஆஃப் ஆயில் போட்டாலும் இந்த போகத்து நெல் வந்து கொஞ்சம் இடியை தான் செஞ்சுது. பாருங்க, அந்த மிஷினில் இருந்து இப்போ இது ரெண்டாவது மிஷினுக்கு வந்துடுச்சு. இதில் சுத்தமாக உமி இல்லாமல் சுத்தமாக வருது. இப்போ இந்த மிஷினில் இருந்து அப்படியே இந்த பைப்பு இருக்குங்க இல்லைங்களா, அந்த மிஷின் வழியாகவே உள்ளவே போயிட்டு இந்த ஜலிக்கிற மிஷினுக்கு வந்துடுது. அரிசி ஜலிக்கிற மிஷினுக்கு. இது வந்து அரிசியை 3 பாகமாக பிரித்து கொடுக்குது. நல்ல அரிசி, நொய்யை, அதுலேயும் இன்னும் கொஞ்சம் சின்ன நொய்யாக இருக்கிறது, இந்த மாதிரி 3 பாகமாக பிரிச்சிடுது. அவ்வளோதான். இனிமே வந்து நாம் நம்ம விருப்பப்பட்ட மாதிரி அப்படியே பையில் ஒட்டுமொத்தமாக வாரி கட்டிக்கலாம். இல்லை நம்ம வந்து சரி சிப்பம் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்து சிப்பம் போட்டுக்கணும் 25 கிலோவா. ஏன்னா நமக்கு எடுக்கிறதுக்கு தூக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. அவ்வளோதாங்க, இன்னைக்கு நெல் அரைச்சி முடிச்சாச்சு. நெல் வேலை முடிஞ்சது. ஏதோ ஒரு கரு உருவாகி கையில் குழந்தைய வாங்குற மாதிரி இந்த அரிசியை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு சுகமாக இருக்குது. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த அரிசியை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு இது. இது நொய்ய அரிசி.